ராமநாதபுரம் மாவட்டம் விவசாயிகள் தெரிவிக்கும் கோரிக்கையை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் வேளாண்மைத்துறை அதிகாரிகளை கேட்டுக் கொண்டார். ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் தலைமையில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கடந்த மாதம் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் விவசாயிகள் அளித்த கோரிக்கை மனுக்களுக்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக வேளாண்மைத்துறை அலுவலர்கள் விளக்கம் அளித்தனர். ராமநாதபுரம், கடலாடி, கமுதி, முதுகுளத்தூர், பரமக்குடி, ஆர் எஸ் மங்கலம், திருவாடனை, போகலூர், நயினார்கோவில், மண்டபம் மற்றும் திருப்புல்லானி வட்டாரங்களைச் சேர்ந்த விவசாயிகள் தங்கள் பகுதியில் உள்ள கோரிக்கைகளை வட்டார வாரியாக எடுத்துரைத்தனர். இந்த கோரிக்கைகளுக்கு தொடர்புடைய அலுவலர்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் அரசு துறை அலுவலர்களை கேட்டுக் கொண்டார். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் கோவிந்தராஜுலு, வேளாண்மை துறை இணை இயக்குநர் பாஸ்கர மணியன், கூட்டுறவு சங்க மண்டல இணை பதிவாளர் ஜூனு, மத்திய கூட்டுறவு வங்கி இணை பதிவாளர் மற்றும் மேலாண்மை இயக்குநர் ராஜலட்சுமி மற்றும் அரசு துறை அலுவலர்கள், விவசாய சங்கத்தினர் கலந்து கொண்டனர்.
ஐடியா மலையாளம் அலைஞ்சு எல்லா பேங்க்குக்கும் போனா யாருமே பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணல. சங்கத்து பையன்கிட்ட அக்கௌண்ட் ஓபன் பண்ணல. என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னதுனால அவர் இன்ட்ரெஸ்ட் கிடையாதுன்ட்டாரு. ஏன்னா இது உங்களுக்கு பேங்க்கு அறிவுறுத்தல் பண்ணுவாங்க. எந்த விதமான எதுவுமே கிடையாது.
சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
நீங்க.
ஆ வணக்கம் சார். சார், குடிமராமத்து மாதிரி பப்ளிக் பார்ட்டிசிபேஷனோட வந்து வேலை பார்த்துருக்காங்க அவங்க ஜாயிண்ட் பார்ட்டிசிபேஷனில். இப்போ புதுசாக தேர்ந்தெடுக்கிற எல்லாருமே வந்து அந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எதுவும் வந்து பார்ட்டிசிபேஷனில் வரல. வரும்போது பார்த்தா இவங்க வந்து மெயின் ரோடே வந்து அவங்களுக்குள்ள வாட்டர் டிஸ்ட்ரிபியூஷனை வந்து அவங்க பிபிடி பேசிஸ்லேயும் சரி அவங்க.